Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் திமுக அசிங்கப்படும் போதெல்லாம் மடைமாற்றும் கதைகளை கொண்டு வருவதாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் Annamalai விமர்சித்துள்ளார். மத்திய அரசிடம் கேள்வி எழுப்பிய முதலமைச்சர் ஸ்டாலினிடம் ஆறு கேள்விகளை Annamalai எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு சிஏஜி அறிக்கையின்படி ஆயிரத்து ஐநூற்று நாற்பது திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பதினான்காயிரத்து எண்ணூற்று எட்டு கோடி ரூபாய் நிதியை செலவிடப்படாமல் வீணாக்கியது ஏன் என்றும், மக்களிடம் வசூலிக்கப்பட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மின்சார வரியில் ஐநூற்று ஏழு கோடியை டான்ஜெட்கோ நிறுவனம் ஒருங்கிணைந்த நிதிக்கு செலுத்தாமல் மடைமாற்றியது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வரை மத்திய அரசிடம் பெற்ற ஜிஎஸ்டி இழப்பீடு தொகையான இருபத்தி எட்டாயிரத்து இருபத்தி நான்கு கோடி ரூபாயில் பத்து சதவிகிதத்தை உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்காதது ஏன் என கேள்வி எழுப்பிய Annamalai, ஐநூற்று பதினோரு தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து சதவிகிதத்தை கூட நிறைவேற்றாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க வெட்கமில்லையா என்றும் வினவியுள்ளார். மேலும் தமிழகத்தின் கடன் சுமையை குறைப்பதாக கூறிவிட்டு சுமார் ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கியது ஏன் என்றும், தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்களில் நடக்கும் ஊழல்களை ஊக்குவிக்கும் விதமாக திமுக அரசு கள்ள மௌனத்தில் இருப்பது ஏன் என்றும் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.